மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் குட்ஷெட் தெருவில் பாரிவேரின் புதிய நான்காவது கிளையை நிறுவனத்தின் தலைவர் Sakthi Narayanan, national sales manager Saravanan, S E V Saleem, Tamil Nadu sales தலைவர் செந்தில்நாதன் ஆகியோர் கிளையை திறந்து வைத்தார்கள். மேலும் நிறுவனர் சக்தி நாராயணன் கூறியதாவது: எஸ்இவியின் நான்காவது கிளை மதுரையில் அமைய காரணமாக இருந்த, அதற்கு முதலில் இடம் அளித்த எஸ்இவி சலீம் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கிளையை திறந்து வைக்க வருகை தந்த நேஷனல் சேல்ஸ் மேனேஜர் சரவணன் மற்றும் தமிழ்நாடு சேல்ஸ் மேனேஜர் செந்தில்நாதன் மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகளாக உறுதுணையாக இருக்கும் கரூர் வைசியா வங்கி மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் நேஷனல் சேல்ஸ் மேனேஜர் சரவணன் அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் கூறியதாவது: மதுரையில் நான்காவது கிளையை உருவாக்கிய சக்தி நாராயணன் அவர்களுக்கு நன்றி. மேலும் இதுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த சலீம் அவர்களுக்கும் நன்றி. இது எஸ்இவி கிளையாக இருந்தாலும் பாரிவேரின் நூற்று ஒன்றாவது கிளையாகும். மேலும் நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக உழைக்கும் அனைவருக்கும் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி மற்றும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்வாறு தெரிவித்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
வணக்கம். இந்த இன்னைக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள் என்ன அப்படின்னாக்க, பிரசன்சியாவோட உதயம் மதுரையில், மதுரை மாநகராட்சின்னு சொல்லுவாங்க, மீனாட்சி அம்மன் காலனியில் பிரசன்சியா உதயம் ஆயிருக்கிற நாள் இன்னைக்கு மகிழ்ச்சியான நாள். முதல்ல வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனக்கு காலை வணக்கம். முக்கியமாக நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு சரவணன் சார் சரவணன் சார் அவர்கள் சென்னையிலிருந்து பிரத்யேகமாக பிரத்யேகமாக இந்த இனாகரேஷனுக்கு வந்திருந்து இந்த திறப்புழாவை நடத்தி கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். குழுவினர் Parryware நிறுவனத்தினோட R S M regional sales manager Senthilnath சாருக்கு வணக்கம் தெரிவிக்கிறோம். அதே மாதிரி ஜோனல் ஹெட் திரு ராமசாமி அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். திரு லோகேஷ் இந்த இந்த ஏரியா ஹெட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நிறுவனம் வந்து சென்னையில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நாலு பிரான்ச்சாக இன்னைக்கு இருக்குது. இது ஃபோர்த் பிரான்ச்சு. இந்த ஃபோர்த் பிரான்ச்சு இந்த இடத்துல மதுரை மாநகரில் இந்த இடத்துல அமையறதுக்கு முக்கிய காரணமாக இருந்து நமக்கு, அதாவது அவருடைய பாரம்பரியத்தை நம்ம கையில் ஒப்படைச்ச திரு சலீம் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னொரு தெரிவிச்சுக்கிறோம், அவருடைய பாரம்பரியத்தை எந்த குறைபாடுகளும் இல்லாமல் அப்படி தொடர்ந்து நாங்கள் நிர்வகிப்போன்றதையும் நாங்கள் உறுதியளிக்கிறோம் இந்த இடத்துல. ஆமாம், அதே மாதிரி ஓகே சார்.
தலைவர் அவர்களை அஹ், நான் வாழ்த்துகிறேன். மேலும் அவர் இது மாதிரி நிறைய கிளைகள் ஆரம்பித்து நூறு கிளைகள் வரையும் மேற்கொண்டு போவார்கள். நூறுக்கு மேற்கொண்டு கிளைகள் ஆரம்பித்து வெற்றி அடைய வேண்டும். நன்றி, நன்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.